அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 24-02-2025 அருமையான திங்கட்கிழமை, ஒரு பொன்னான நாள். வாரத்தின் முதல் நாள் அருமையாக துவங்கி இருக்கிறது. மகா சிவராத்திரியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சொக்கநாதன் திருவருள் கிடைப்பதற்கு மகா சிவராத்திரியை விட்டால் வேறு வழி இல்லை. அன்று நாள் ஒரு ஆனந்த தாண்டவத்தில், ஆனந்த கூத்தில், ரிஷப வாகனத்தின் மீது தம்பதி சமேதமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னாள் நன்னாள். அந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். திங்கட்கிழமை பெருமாள் வழிபாடு சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த தினம் என்று. காலை 11:33 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. மாலை 5:04 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். காலை 7:36 வரைக்கும் சித்தி naamayogam இருக்கிறது. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam இருக்கிறது. வேதிபாத நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். காலை 11:33 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு இரவு 11:20 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். விடுதலை போராட்ட வீரர் ஜே சிவசண்முகம் அவருடைய பிறந்த தினம் என்று. விடுதலை போராட்ட வீரர் திரு மாயாண்டி பாரதி அவருடைய நினைவு தினம் என்று. வேதிபாதம் naamayogam திங்கட்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. திங்கள் சந்திரன் அரிசி. வேதிபாதம் அன்னதானம் செய்தே தீர வேண்டிய நாள். வேதிபாதத்துக்கு அன்னதானம் செய்ய செய்ய வாழ்க்கை மகிழ்ச்சியாக வளமாக இருக்கும். எந்த நாமயோகத்தில் பிறந்தவராக இருந்தினும் வேதிபாதத்தில் அன்னதானம் செய்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நானும் வேதிபாதத்தில் அன்னதானம் செய்திருக்கிறேன், நீங்களும் செய்யுங்கள். வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். கிட்டத்தட்ட வேதிபாத நாமயோகத்தில் பல பேர் ஒரு வருஷம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் பண்ணிக்கிட்டே இருங்க. சொக்கநாதன் திருவருளால் நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேளை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, செவ்வாய்க்கிழமை வரியா நாமயத்தோடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.